அனைவருக்கும் வணக்கம். நாவல் பழம் பல்வேறு சத்துக்கள் நிறைந்த ஒரு பழமாகும். நாவல் பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்ற தாதுக்கள் மற்றும் பல்வேறு வைட்டமின்கள் நிறைய உள்ளன. நாவல் மரத்தின் பழம், இலை, மரப்பட்டை மற்றும் விதை என அனைத்திலும் மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. நாவல் பழம் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும். அதனால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். நாவல் பழம் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். நாவல் பழத்தில் வைட்டமின் ஏ மற்றும் சி உள்ளதால் அது கண் பார்வை திறனை மேம்படுத்தும். நாவல் பழம் வாய்ப்புண் வராமல் பார்த்து கொள்ளும். ஈறு நோய்களை தடுப்பதற்கும் உதவும். நாவல் பழத்தில் பொட்டாசியம் நிறைய உள்ளதால் அது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்ளும். நாவல் பழம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இதய துடிப்பு சீராக இருக்குமாறு பார்த்து கொண்டு இதயத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. நாவல் பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே அது உண்ட உணவு ஜீரணமாக உதவும். ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படும். நாவல் பழத்தை சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பிரச்சனைகள் நீங்கும். சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால் நாவல் பழம் அந்த கற்களை உடைத்து வெளியேற்றும். மேலும் சிறுநீரக கற்கள் உருவாகாமல் பார்த்து கொள்ளும். நாவல் பழ கொட்டைகள் நீரிழிவு நோயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு உதவும். நாவல் பழம் குடல் இயக்கம் சீராக நடைபெற உதவும். மலச்சிக்கல் வராமல் பார்த்து கொள்ளும். அதே சமயம் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் அதையும் குணப்படுத்தும். நாவல் பழம் புற்றுநோய் வராமல் தடுக்கும். புற்றுநோய் தாக்கியிருந்தால் அதன் செல்களை அழித்து புற்றுநோயை குணப்படுத்தும். நாவல் பழத்தில் வைட்டமின் சி நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்ளும். நாவல் பழத்தில் கலோரிகள் குறைவு. அதனால் உடல் எடையை குறைத்து எடையை சீராக வைத்து கொள்ளும். நாவல் பழம் சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொண்டு தோல் பளபளப்பாக இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் உதவுகிறது. இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் நாவல் பழத்தை சாப்பிடுவதில் கவனம் வேண்டும். ஒரே நேரத்தில் அதிகமான நாவல் பழங்களை சாப்பிடக்கூடாது. நாவல் பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. நாவல் பழம் சாப்பிடும்போது பால் அருந்துவதை தவிர்க்க வேண்டும். காய்ச்சல், சளி, இருமல் இருப்பவர்கள் Naval Palam சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஒரு சிலருக்கு நாவல் பழம் சாப்பிட்டால் வேறு சில பிரச்சனைகள் வரக்கூடும். அவர்கள் டாக்டரிடம் ஆலோசனை பெற்ற பிறகே நாவல் பழத்தை சாப்பிட வேண்டும். மொத்தத்தில் சத்துக்கள் நிறைந்த நாவல் பழத்தை சாப்பிட்டு வந்தால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.